நான் சப்பாத்தி கள்ளி பழம் முள் வெட்டுறது, பேக் பண்ணுறது எல்லாமே நாவல் பழம் மரத்துக்கிட்ட தான். ஒரு ஒரு வாரமாக நம்மளுக்கும் வேலைகள் இல்லைங்களா, அதனால் நான் இந்த சைடே வந்து கவனிக்கவே இல்லை. சின்ன சின்ன அரும்புகள் விட்டுருந்துச்சு நாட்டு நாவல் பழம் மரத்தில். இன்றைக்கி வந்து சரி சப்பாத்தி கள்ளி பழத்துக்கு முள் வெட்டி கொஞ்சம் கொரியர் வேலை இருந்துச்சு, ஒரு மூணு கிலோ பழத்துக்கு போட்டு விட்டுறலாம் அப்படின்னு சொல்லிட்டு வரும்போது பார்க்குறேன். பார்த்தா ஒரே வாசனை, என்னடான்னு சொல்லிட்டு மேலே திரும்பி பார்க்கும்போது தான் தெரிஞ்சு கொத்து கொத்தாக எல்லா பூக்களுமே வந்து அப்படியே மலர்ந்து அவ்வளோ அழகாக இருக்குது பார்க்குறக்கே. இதில் வந்து நிறைய ஈ, அதுக்கப்புறம் பூச்சி இதெல்லாம் வந்து உட்காந்துட்ருக்கு. அதோட வாசத்துக்கா இல்லை தேன் எடுக்கிறக்கா அப்படின்னு சொல்லிட்டு தெரில. எவ்வளோ இருக்குது பாருங்கள் பூக்கள், அப்படியே எல்லாமே வந்து பூத்து பார்க்குறக்கே அவ்வளோ அழகாக இருக்குது. மொத்தம் நம்ம வீட்டில் ரெண்டு மரம் இருக்குது, நல்லா நிழல் கொடுக்குற மாதிரி இருக்கும். இந்த மரத்துக்கு கீழே தான் உட்காந்து நான் அந்த பேக்கிங் வேலை எல்லாமே பண்ணுறது. இனி நம்மளோட வேலையும் கொஞ்ச நாளைக்கு காலியாயிரும். இந்த ஆடி மாதம் வந்து எல்லாமே வந்து பழங்கள் பெருசாகி மரத்து ஃபுல்லாக பழங்கள் இருக்கும்போது நம்மளோட வேலைகள் வந்து இந்த இடத்துல செய்ய முடியாது. ஆனால் இதை பார்க்குறக்கே வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. மனசுக்குள்ளே சில சில கஷ்டங்கள், அதில் இந்த மாதிரி விஷயங்கள்லாம் பார்க்கும்போது மனசுக்கு ரொம்ப நிறைவாக இருக்குது. நல்லா வாசனையே ரொம்ப அருமையாக இருக்குது.